அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dhanyasri happy shopping மற்றும் பக்தி சேனல். ஆமாங்க, மார்கழி மாதம் ரொம்ப அழகாக எல்லாரும் கோதையை கொண்டாடிட்டே இருக்கோம். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர். ஆமாங்க, கோதை பிராட்டி பிறந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தான் கோவிந்தன் வாழ்றாராம். அப்பேற்பட்ட மகத்தான இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நம்ம ஆண்டாள் நாச்சியார் நமக்காக பாடினாங்க இல்லையா திருப்பாவை. அந்த திருப்பாவை தினம் ஒரு திருப்பாவை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சேனல்ல டெய்லி ஒரு திருப்பாவை பாசுர கோலமும் அந்த பா திருப்பாவை பாடலும் கேட்டுட்டு இருக்கோம். வாங்க, இன்றைய தினத்திற்கான பாசுர கோலம் அலமேலு ரங்கராஜன் மாமி ரொம்ப அழகா வரைஞ்சிருக்காங்க. அடுத்ததாக நம்ம உமாக்காவோட குரல்ல திருப்பாவையை கேட்டு ரசிக்கலாம் வாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உடனுக்குடன் உங்களுக்கு விசிபிள் ஆகும். நன்றி.
கீச்சு கீச்சென்றெங்கும் கீச்சு கீச்சென்றெங்கும் ஆனை சாத்தம் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டில்லையோ பேய் பெண்ணே. பேசின பேச்சரவம் கேட்டில்லையோ பேய் பெண்ணே. காசும் பிறப்பும் கல கலப்ப கை பெயர்த்து காசும் பிறப்பும் கல கலப்ப கை பெயர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினார் வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினார் ஓசை படுத்த ஓசை படுத்த தயிரரவம் கேட்டில்லையோ ஓசை படுத்த தயிரரவம் கேட்டில்லையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் கேசவனை பாடவும் நீ கேட்டு கிடத்தியோ, கேசவனை பாடவும் நீ கேட்டு கிடத்தியோ, தேசம் உடையாய், தேசம் உடையாய் திரவேலோரம் பாவாய், தேசம் உடையாய் திரவேலோரம் பாவாய். ஆ.